வடமாகாண சபையில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் தொடர்பில் விரிவான தகவல்களை இரவு 10:45 பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மீள்குடியேற்ற இந்து மத அலுவல்கள், சிறைச்சாலைகள் மற்றும் புனர்வாழ்வளிப்பு அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் மற்றும் தென்மாகாண ஆளுநர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இது வீட்டு திட்டம் என்னவென்றால், இன்று அங்கு மணல் இல்லை, வீடுகளை கட்டுவதற்கு மக்களுக்கு நேரம் இல்லை. பொது அடிப்படையிலே உலக ரீதியை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த பொருத்து வீடுகள் தான் முக்கியமானது. இந்த 2 வருஷத்தில் நாங்கள் ஒரு வீடும் சரியாக கட்டி கொடுக்க இல்லை. The TNA members are objecting. I don't know what the reason that they're objecting for. I don't know whether it's a political reason or non-political reasons. I don't understand. இந்த பொருத்து வீட்டு திட்டத்துக்கு செய்வதற்காக நாங்கள் முன்வந்திருக்கின்றோம். அதற்கு செய்வதற்கு இடம் இருக்கின்றது. 65,000 வீடு கட்டவில்லை. நான் இப்போ உடனடியாக செய்வதென்றால் சில வீடுகளை கட்டி நான் கொடுக்க வேண்டும். முல்லைத்தீவு பக்கத்திலையும், கிளிநொச்சி பக்கத்திலையும், வவுனியா பக்கத்திலையும் தேவையான மக்களுக்கு, tamil மக்களுக்கு தேவையான வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு தான் நான் முன் வருகின்றேன். யாராவது வீடு கட்ட வேண்டுமா கட்டி கொடுக்கணும். எனக்கு ஒரு ஆட்சேபனையே இல்லை. அவர்கள் செய்ய மாட்டாங்க, மற்ற ஆட்களுக்கு செய்ய விட மாட்டாங்க.
யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வு தொடர்பிலும் அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் கருத்து வெளியிட்டார்.
நான் தமிழன் என்ற ரீதியிலே நான் என்ன கூறுவதென்றால், இறந்தவருக்காக ஒரு அஞ்சலி செய்வது வேறு விஷயம். அது மகாவீரர் என்று சொல்ல தேவையில்லை, மகாவீரர் தினம் என்று தேவையில்லை. நாங்கள் இறந்தவர்களுக்கு ஒரு அஞ்சலி செய்வோம். இறந்தவருக்காக நாங்கள் ஒரு அஞ்சலி செய்து ஒரு பூசையை செய்து இறைவனுக்கு இருந்து ஒரு நிவர்த்தி செய்ய கேட்பதற்கு அது செய்யலாம். நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, tamil மக்களும் sinhala மக்களும் ஒன்றுவாறு சேர்ந்து ஒற்றுமையாக சமுதாயத்திலே வாழ வேண்டிய கட்டத்திலே இருக்கும் பொழுது இந்த மகாவீரர் சிறிய என்று அந்த பல தொகுதிகளை கொடுப்பதற்கு தருணம் இருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. இந்த நிலைமையில மகாவீரர் என்ற பெயரை பாவித்து செய்வது நல்லதா கெட்டதா என்பதை நான் உங்கள் சமுதாயத்திலே கேட்கிறேன்.
All of you would have read the book written by Tamilini Jayakumar.
உங்கள் அனைவரிடமும் தமிழினி ஜெயக்குமார் எழுதிய நூல் இருக்கும். அந்த நூலின் sinhala மொழிபெயர்ப்பு என்னிடம் இருக்கிறது. இந்த நூல் அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும். மகளிர் படை தலைவியாக செயற்பட்ட தமிழினி ஜெயக்குமாருக்கு எனது மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலூடாக உண்மையை வெளிப்படுத்தியுள்ளதால் எனது மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறேன். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த போதே அவர் இந்த நூலை எழுதியுள்ளார். தேவையற்ற பிரச்சினையை தவிர்ப்பதற்கு இந்த நூல் உதவியாக காணப்படுகிறது. நாட்டில் சகோதரத்துவம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் மனிதர்கள், நாங்கள் மனிதர்கள். அதிலும் தமிழர் என்ற பெருமை அவர்களிடம் காணப்படுகிறது. அது அவர்களின் உரிமை. மனதால் மாத்திரமன்றி அது அவர்களின் அடையாளமாகவும் காணப்படுகிறது. இது முஸ்லிம் sinhala மக்களிடமும் காணப்படுகிறது. அது தங்களுக்கான அடையாளம். அதனை சீர்குலைக்க கூடாது.
The pride is not brought down to a lower level of an ethnic conflict of